வணக்கம். நான் தேனியிலிருந்து வைகை பொன் ஜெயகால பேசுகிறேன். நம் தேவரினத்தில் வந்து இன்னைக்கு எத்தனையோ இயக்கங்கள் உருவாகி ரொம்ப மும்முரமாக, அதாவது தலை சிறந்து, அதாவது எப்படி சொல்லணும், தலை சிறந்து செயல்பட்டு இருக்கோம். இதில் எந்த தலைவருமே யாருக்குமே விட்டு கொடுத்த தலைவராக இல்லை. இப்போ நம்ம சமுதாயத்தில் வந்து எந்த ஒரு தலைவருமே யாருக்கும் விட்டு கொடுத்த தலைவர்கள் கிடையாது. ஏன்னா நமக்குள்ள ஒற்றுமை இல்லை. இப்போ ஏற்கனவே இதை நாங்கள் வந்து மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கையிலேயும் வீரமிகு சின்ன மருது ஜி எம் ஸ்ரீதரபாண்டியர் அவர்களிடமும் இதை நாங்கள் எடுத்து கூறணும். அப்போ தான் இந்த தேவரின தேசபக்தி தேவரின தேசபக்தி குழுன்னு சொல்லி ஒரு குழு ஆரம்பித்து அனைத்து தலைவர்களும் ஒன்றாக இணைஞ்சு செயல்படுறாங்க. செயல்படுஞ்சு கண்டன ஆர்ப்பாட்டங்கள், இந்த மாதிரி விமான நிலையத்துக்கு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும், இந்த மாதிரிலாம் கொண்டு வரணும்னு சொல்லி அன்னைக்கு ஒரு மூன்று கட்ட போராட்டத்துகளை வீரமிகு சின்ன மருது ஜி எம் ஸ்ரீதரபாண்டியர் அவர்கள் தலைமையில் அவரை ஒருங்கிணைப்பாளராக போட்டு இருக்கையில் நம் சமுதாயத்தில் இருக்கிறதுலே அவர் ஒரு சீமான், அவர் ஒரு ஜமீனு, அதனால அவர் எந்த இதையும் ஈஸியாக எதிர்கொள்வார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக அவரை ஒருங்கிணைப்பாளராக போட்டு எல்லா தலைவரும் அவர் கீழ் நின்று செயல்பட்டோம். இதில் யாருக்கு எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. அப்ப மூன்றாவது போராட்டமாக வந்து மதுரை பெரியார் ரயில் நிலையத்தில் ரயில் நிலையத்தில் வந்து ரயில் மறியல் போராட்டம் பண்றோம். அந்த ரயில் மறியல் போராட்டத்துக்கு வீரமிகு சின்னமருது ஜி எம் ஸ்ரீதர வாண்டியார் அவர்கள், அருமைக்குரிய மாமா முருகன்ஜி அவர்கள், கே ஏ முருகன்ஜி அவர்கள், அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள், அண்ணன் மூர்த்தி அவர்கள், அன்னைக்கு நிலைமைக்கு நாலு தலைவர்கள் மட்டும்தான் வந்தாங்க. முத முதல் முதல் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்து தேவர் சிலையில் நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணையில எல்லா தலைவர்களும் வந்திருந்தாங்க. இரண்டாவது உண்ணாவிரத போராட்டம் திருமங்கலத்தில் நடத்தியில சில தலைவர்களை காணோம். மூன்றாவது ரயில் மறியல் போராட்டம் நடத்தியில இந்த நான்கு தலைவர்கள் மட்டும்தான் வந்திருக்காங்க.
பி வி கதிரவனும் வந்திருக்காரு. அப்ப எங்களை பூராமே அரெஸ்ட் பண்ணி என்ன பண்றாங்க, மதுரை ஆட்டு தொட்டியில, இப்ப அது கல்யாண மண்டபம் அதில் கட்டியிருக்காங்க, அது வந்து மதுரை ஆட்டு தொட்டி. இந்த செத்தாடு போனாடு வந்தாடெல்லாம் வச்சு விற்பாங்க. அந்த ஆட்டு தொட்டியில கொண்டு போய் எங்களை பூரா அடைக்கிறாங்க. காலையில சுமார் ஒரு பதினோரு மணிக்கெல்லாம் எங்களை கொண்டு போய் அடைச்சிட்டாங்க. அடைச்சிட்டு மாலை ஒரு ஏழு மணிக்கு மேலதான் விடுறாங்க. வீரமிகு சின்னமருது ஜி எம் ஸ்ரீதரவாண்டியார் அவர்கள் தான் அனைத்து உள்ள இருந்த அத்தனை பேருக்குமே சாப்பாடு அரேஞ்ச் பண்றாரு. அத்தனை பேருக்குமே சாப்பாடு அரேஞ்ச் பண்றாரு. அப்ப காவல்துறை சாப்பாடு கொண்டு வருது, எங்களுக்கு அந்த சாப்பாடு வேண்டாம்னு சொல்லிட்டு உள்ளே இருந்த வாக்கிலேவும் அருமை அக்கா சுந்தரசெல்வி ஒச்சாத்தேவர் அவர்கள், மாநில மகளிர் அணி தலைவி அவர்களின் மீனாட்சி பவான் ஹோட்டல்ல இருந்து சாப்பாடை பூரா அரேஞ்ச் பண்ணி கொண்டு வர சொல்றாரு. அப்ப எல்லாரும் சாப்பிட்றோம். சாப்பிட்டு உட்கார்ந்து பேசையில நம்ம எல்லாருமே ஒருவித கருத்தோடு ஒன்றிணைஞ்சு இந்த வட்டம் நம்ம சீட்டு கேட்போம். யார் சொல்றது? ஸ்ரீதர் வாண்டையார் சொல்றாரு. சீட்டு கேட்போம்னு ஸ்ரீதர் வாண்டையார் சொல்றாரு. அதை முருகன்ஜி ஏத்துக்கிறாரு, பி வி கதிரவனும் ஏத்துக்கிறாரு. ஆனா அருமை அண்ணன் திருமாறன்ஜி அவர்கள் நான் டிடிவி கூட கூட்டணி வச்சிருக்கேன்னு சொல்றாரு. இன்னைக்கு டிடிவி அவரு எவ்வளவு தடனால்த்தி வேணாலும் பேசலாம், அவர் டிடிவி ஒரு ஆளே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். ஆனா அன்னைக்கு டிடிவி தினகரன் கூட அண்ணன் இருக்காரு, இதே ஏ எம் மூர்த்தி தேவர் அவர்களும் டிடிவி தினகரனுக்கு ஆதரவு பண்ணிட்டாங்க. அப்ப இந்த தேவரின தேசபக்தி குழு உடையுது அந்த இடத்துல. அந்த இடத்துல உடையுது. எதனால உடையுது? நமக்குள்ள ஒற்றுமை இல்ல. அப்ப இவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, சொல்லி நம்ம இது என்ன ஆன்ற மாதிரி, நாங்க ஏற்கனவே டிடி தினகரனுக்கு ரெண்டு பேரும் ஆதரவு கொடுத்துட்டோம்ன்றாங்க. அப்ப பி வி கதிரவன் என்ன சொல்றாரு, நான் டிஎம்கேக்கு ஆதரவு கொடுத்துட்டேன்னு சொல்றாரு. இதுல மாமா முருகன்ஜி அவர்களுக்கு கூட்ட நெரிசல்ல தள்ளுமுள்ள காலில் அடிபட்டு அவர் கால் வேதனையோட இருக்காரு, மண்டபத்துல இருக்காரு, ஊசி போட கூட அவர் வெளியில போகல. அப்ப பேசையில சிறுதர்வாண்டாரு இவங்கெல்லாம் பேசையில அப்ப சிறுதர்வாண்டாரு ஒரே வார்த்தையில சொல்லிடுறாரு, கூட்டணி அவங்க ஏற்கனவே ஆதரவு ஏற்கனவே கொடுத்துட்டோம்ன்றாங்க, நம்ம என்ன பேச்சு, அடுத்த கட்டத்தை என்னன்னு பார்த்து நகர்வை நகர்த்திக்கிறோம்னு அதோட முடிஞ்சு போதும். அந்த தேவரின தேச பக்தி குழு வந்து அதோட க்ளோஸ் ஆகுது. ஏன்னா ஒற்றுமை இல்லை.
இப்ப நீங்க அந்த முக்கிய தலைவர்கள் ஒரு பதினஞ்சு பேர் ஒன்று சேர்ந்து ஒன்று சேர்ந்து தென் மாவட்டத்திலையும் டெல்டா மாவட்டத்திலையும் எங்களுக்கு இத்தனை சீட்டு வேணும், எங்களோட கோரிக்கைகளை பூரா நீங்க நிறைவேற்றணும், நாங்கள் பூரா ஒன்னாத்த இருப்போம், ஒன்னாத்த இருப்போம். மாநிலத்தில் வந்து நாங்கள் வந்து எப்பயுமே ஒற்றுமையாக தான் இருப்போம். இந்த தலைவரின் கீழ் தான் இந்த கட்சியை பூரா நாங்கள் இத்தனை கட்சி இருக்கோம்னா இந்த தலைவர் நாங்கள் ஒரு ஒருங்கிணைப்பாளராக இந்த தலைவரை நாங்கள் ஒருங்கிணைப்பாளராக போட்டிருக்கோம், இந்த தலைவர் தான் எல்லா பேச்சுவார்த்தைக்கும் வருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒற்றுமை என்னைக்கு இருக்கக்கூடிய இத்தனை பேருமே அண்ணே டைரக்டர் அவர் கணேசமூர்த்தி, அவர் அண்ணன் பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, அவர்கிட்டலாம் நான் இதை பற்றி பேசுகிறேன். இப்படி தலைவர் நிறைய தலைவர்கிட்ட நான் பேசுகிறேன். இதே அண்ணன் ஏன் மூர்த்திகிட்டே நான் பேசியிருக்கேன். அப்போ இவ வந்து இந்த இது வந்து அப்படியே உடையுது, இவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. இப்பயும் ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் ஒரு ஒன்றிணைஞ்சு முக்குலத்தோர் பெல்ட் வெயிட்டை காமிக்கணும், நம்ம ஸ்ட்ரென்த்தை காமிக்கணும்டா. நீங்கள் பூராமே ஒன்றிணைஞ்சு உங்களுக்குள்ள தொகுதி பங்கீட நீங்க பேசி இத்தனை சீட்டு, அதாவது சாதாரண ஒரு சதவீதம் ஓட்டு வச்சிருக்கக்கூடியவன் ஒரு சதவீதம் ஓட்டு வச்சிருக்கக்கூடிய இருபத்தஞ்சு சீட்டு கேட்கிறான், ஆளுங்கட்சியை மிரட்டுறான். அப்ப அவனுக்கு அந்த பவர் இருக்கு. ஏன்? அவங்க அவன் சமுதாயம் அவனுக்குள்ள ஒற்றுமையா இருக்கு. நம்மகிட்ட நம்ம சமுதாயம் ஒற்றுமை இல்லை. இன்னைக்கு நான் வீரமிகு சின்ன மருது ஜி எம் சுரதர் பாண்டியாட்ட இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷமா இருந்தேன். அப்பயும் என்னோட போஸ்ட் இது நான் தேனி மாவட்டத்துக்குள்ள ஒட்டையில என் போஸ்ட் மேல நம்ம சமுதாய கட்சி நிறைய போஸ்ட் ஒட்டி விட்டு போயிடுவாங்க. இப்ப வீரமிகு சட்டநாயகன், சமூக நீதி போராளி, புலிக்கொடி வேந்தன் அண்ணன் ஊசிலை சிங்கம் கூட இருக்கேன். இன்னைக்கு நான் வந்து எந்த ஒரு மாற்று கட்சிக்குமே போகல, நம் சமுதாய கட்சிக்குள்ளதான் இருக்கேன். அப்படின்னு இன்னைக்கு நான் சார்ந்த தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் கட்சியின் போஸ்டர்கள் ஒட்டி இருந்தா அந்த போஸ்டர் மேலேயே நம் இன மக்களே வேற போஸ்டர் ஒட்டுறாங்க. அவன் நம்ம சமுதாயம், நம்ம சமுதாய தலைவர், நம்ம சமுதாய கட்சி, நம்ம சமுதாய கொடி, அது நம்ம சமுதாய போஸ்டர், அது மேல நம்ம ஒட்டக்கூடாது, அது இடம் விட்டு ஒட்டுவோம். ஏன்டா உன்னோட கொள்கையை காமிக்கணும்டா. அவர் போஸ்ட் அங்கிட்டு இருக்குன்னா உன் போஸ்டர் பக்கத்துல ஒட்டு. அப்ப நீங்க ஒரு அப்ப நீங்க ஒரு ஒற்றுமையா இருக்கீங்க. இப்ப தேனி மாவட்டத்துக்குள்ளே பத்து கட்சி இருக்கும், பத்து கட்சி தள்ளி தள்ளி உன் போஸ்ட் ஒட்டேன். ஏன் ஒரு போஸ்ட் மேல ஒரு போஸ்ட் ஒட்டி விட்டு போற? முதல்ல நம்ம செய்யற தவறு நம் சமுதாய தலைவர்களை நம்ம மதிக்காதத. அவர் எந்த கட்சியா இருந்துட்டு போட்டோம், நம்ம சமுதாயத்துக்கான கட்சியை தான் வச்சு நடத்துறாங்க. ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கு, ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கு, ஒவ்வொரு தலைவருக்கும் ஒவ்வொரு வீரர் இருக்கு. செயல்பாடுகள்ல கரெக்டா இருக்காங்க. இன்னைக்கு சங்கிலி அண்ணனை பத்தி, தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் நிறுவன தலைவர் சங்கிலி அண்ணனை பத்தி சொல்லணும்னா எவ்வளவோ சொல்லலாம். கிட்டத்தட்ட நான்கு கட்சிகளை வளர்த்து விட்டுட்டு ஏன் அவருக்கு அங்க மதிப்பு இல்ல? நான்கு கட்சிகளை வளர்த்திருக்காரு.
வளர்த்து விட்டுட்டு அவருக்கு அங்க மதிப்பு இல்ல, பார்த்தாரு, வேற வழி இல்ல. அப்ப நமக்கான ஒரு இயக்கத்தை ஆரம்பிச்சு மக்களுக்கு நல்லது செய்வோம். ஏன்னா இங்கிட்டு போனாலும் பிரச்சனை, இங்கிட்டு போனாலும் பிரச்சனையா வருதுன்ட்டு இன்னைக்கு அவரும் கட்சி ஆரம்பிச்சு, அதாவது தமிழ் தேசிய பார்வர்ட் பிளாக் ஆரம்பிக்க இந்த இருந்த தலைவர்கள் தான் காரணம்னு நான் சொல்லுவேன். என்ன அப்படி வீதிக்கு ஒரு கட்சி, ஒரு தெருவுக்கு ஒரு கட்சி இப்படி ஆரம்பிச்சுக்கிட்டே போயிட்டு இருந்தா என்ன ஆகும்? கட்சி கட்சி வாக்கில் இருக்கட்டும். இம்முறை எனது இரு கரம் கூப்பி எல்லா தலைவர்களையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லா தலைவர்களும் ஒன்றிணைந்து ஒன்றிணைந்து நீங்க ரொம்ப வேணாம், அதாவது தமிழக அளவில் இன்று பெயர் எடுத்திருக்கக்கூடிய ஒரு பத்து தலைவர்கள், நீங்க பத்து பேர் ஒண்ணு சேருங்க, மிச்ச ஆளுகளை பூரா கூட வச்சுக்கோங்க. இந்த பத்து பேர் எல்லா பேச்சுவார்த்தைக்குமே போங்க. எந்த கட்சி நம்மளுடைய கோரிக்கைகளை, நமது கோரிக்கைகளை நம்மளோட சமுதாய மக்களுக்கு நம் சொல்லும் கோரிக்கைகளை ஏற்றுக்கிறதோ அந்த கட்சிக்கு நீங்க ஆதரவு கொடுங்க. நம் கோரிக்கையை ஏற்கக்கூடிய கட்சிக்கு நீங்க தாராளமா ஆதரவு கொடுங்க, சீட்டை கேளுங்க. ஏன்னா இப்போ பத்து தலைவர்கள் ஒன்று கூடி போறீங்கன்னா இருபது சீட்டு கேளுங்க, இருபத்தஞ்சு சீட்டு கேளுங்க. நம்ம தம் ஏன் எந்த தலைவர்கிட்டயுமே காசு இல்லையா? இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு கேளுங்க, வாங்கி அவரவர் கட்சிக்கு தகுந்த மாதிரி உங்க பெல்ட் உங்க கெத்து வெயிட் எவ்வளவு இருக்கோ, உங்களால எத்தனை நாலு சீட்ல நிக்க முடியுமா நில்லு. இல்ல எனக்கு ஒரு சீட்டு போதும், நான் இந்த தொகுதியில் நின்று ஜெயிக்கிறேன்னா நின்று ஜெய், வெற்றியை கொண்டுக்குவா. நம் சமுதாய தலைவர்கள் குறைந்தது இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். சமுதாயத்தில் பிளவில்லாமல் நம் சமுதாய தலைவர்கள் எங்கு நின்றாலும் சரி, ஓர் அணியில் திரண்டு நீங்கள் எங்கு வேண்டாலும் நில்லுங்கள். இந்த தேவரின மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக உள்ளார்கள். அந்த அந்த அவரவர் சொந்த ஊர்ல சொந்த தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியலங்க. ஏன்? என்ன காரணம்? என்ன காரணம்? இன்னைக்கு அரசியலை வச்சு எவ்வளவு ஒரு பிழப்பு நடத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம சமுதாய தலைவர்கள் அப்படி யாருமே கிடையாது. பூராமே சமுதாயத்துக்காக போராளிகளாகத்தான் இருக்காங்களே ஒழிய சம்பாதிக்கும் எண்ணத்துல எந்த தலைவருமே இல்ல. நான் எந்த தலைவரும் குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு தலைமை ஏற்று நடக்கிற ஒரு தலைமை ஏற்று நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால இம்முறை அனைத்து தலைவர்களையும் என் சமுதாய முக்குல சமுதாய தேவரினத்தைச் சேர்ந்த அனைத்து தலைவர்களையும் இரு கரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எனது சமுதாயத்தைச் சேர்ந்த தேவரினத்தைச் சேர்ந்த தலைவர்கள் பத்து பேராவது சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும். இந்த சமுதாயத்திற்கான ஒரு கொள்கை கோட்பாடுகளை கொண்டு வர வேண்டும். மதுரை விமான நிலையத்தில் இருந்து நமது எத்தனை நிறைவேற்றப்படாத கோரிக்கை இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்ற நீங்கள் பத்து பேராவது சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும் என்பது எனது ஆசை. அதை நம் கோரிக்கையை ஏற்கக்கூடிய கட்சிக்கு நீங்க தாராளமா ஆதரவு கொடுங்க, சீட்டை கேளுங்க. ஏன்னா இப்போ பத்து தலைவர்கள் ஒன்று கூடி போறீங்கன்னா இருபது சீட்டு கேளுங்க, இருபத்தஞ்சு சீட்டு கேளுங்க. நம்ம தம் ஏன் எந்த தலைவர்கிட்டயுமே காசு இல்லையா? இருபது சீட்டு இருபத்தஞ்சு சீட்டு கேளுங்க, வாங்கி அவரவர் கட்சிக்கு தகுந்த மாதிரி உங்க பெல்ட் உங்க கெத்து வெயிட் எவ்வளவு இருக்கோ, உங்களால எத்தனை நாலு சீட்ல நிக்க முடியுமா நில்லு. இல்ல எனக்கு ஒரு சீட்டு போதும், நான் இந்த தொகுதியில் நின்று ஜெயிக்கிறேன்னா நின்று ஜெய், வெற்றியை கொண்டுக்குவா. நம் சமுதாய தலைவர்கள் குறைந்தது இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். சமுதாயத்தில் பிளவில்லாமல் நம் சமுதாய தலைவர்கள் எங்கு நின்றாலும் சரி, ஓர் அணியில் திரண்டு நீங்கள் எங்கு வேண்டாலும் நில்லுங்கள். இந்த தேவரின மக்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயாராக உள்ளார்கள். அந்த அந்த அவரவர் சொந்த ஊர்ல சொந்த தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியலங்க. ஏன்? என்ன காரணம்? என்ன காரணம்? இன்னைக்கு அரசியலை வச்சு எவ்வளோ ஒரு பிழப்பு நடத்திட்டு இருக்கான். ஆனா நம்ம சமுதாய தலைவர்கள் அப்படி யாருமே கிடையாது. பூராமே சமுதாயத்துக்காக போராளிகளாகத்தான் இருக்காங்களே ஒழிய சம்பாதிக்கும் எண்ணத்துல எந்த தலைவருமே இல்லை. நான் எந்த தலைவரும் குறையும் சொல்ல மாட்டேன். ஏன்னா ஒரு தலைமை ஏற்று நடக்கிற ஒரு தலைமை ஏற்று நடக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால இம்முறை அனைத்து தலைவர்களையும் என் சமுதாய முக்குல சமுதாய தேவரினத்தைச் சேர்ந்த அனைத்து தலைவர்களையும் இருகரம் கூப்பி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்குள் ஒரு ஒற்றுமையை கொண்டு வந்து இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எனது சமுதாயத்தைச் சேர்ந்த தேவரினத்தைச் சேர்ந்த தலைவர்கள் பத்து பேராவது சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும். இந்த சமுதாயத்திற்கான ஒரு கொள்கை கோட்பாடுகளை கொண்டு வர வேண்டும். மதுரை விமான நிலையத்தில் இருந்து நமது எத்தனை நிறைவேற்றப்படாத கோரிக்கை இருக்கிறதோ அத்தனையும் நிறைவேற்ற நீங்கள் பத்து பேராவது சட்டமன்றத்திற்குள் நுழைய வேண்டும் என்பது எனது ஆசை. அதை அதை நீங்கள் தலைவராகிய உங்கள் கையிலே நாங்கள் விடுகிறோம். எல்லோரும் ஒன்றிணைந்து ஏதாவது ஒரு தலைவர் இறங்கி போங்க, இறங்கி போய் பேச்சுவார்த்தைக்கு போங்க. பேச்சுவார்த்தைக்கு போயிட்டு நீங்க வந்து ஏன்னா இப்ப நீங்க வீரமிகு சின்னமருது ஜி எம் ஸ்ரீதரவாண்ட இடத்துல போனா அவர் வந்து கண்டிப்பான முறையில வாங்கப்பான்னு சொல்லுவாரு. ஆனா எல்லாரும் மொத்தமா சேர்ந்து எல்லா எல்லா தலைவரும் ஒன்னா இணைங்க. ஏற்கனவே தேவரின தேசபக்தி குழுன்னு ஒண்ணு உருவாக்கி அது உடஞ்சு நிக்குது. ஏன்னா இப்ப தனிச்சு நின்று இன்னைக்கு ஒண்ணு பண்ண போறதில்ல. ஒற்றுமையா இருந்தா நம்ம பெல்ட் கூடுது, நமக்கான மதிப்பு கூடுது. நீங்க ப பத்து தலைவர்கள் ஒன்று சேர்ந்து போகல உங்க உதிரி கட்சிகள், அதாவது சாதாரண லெட்டர் பேடு, கட்ட பஞ்சாயத்து, இந்த மாதிரி கட்சிகள் எல்லாமே நம்மளோட வந்து இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு ஒரு கூட்டம் போட்டு நீங்க உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையா நீங்க போய் யார் நம்மளது கோரிக்கை, நமது கோரிக்கையை ஏற்று நம்ம வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு இதுக்கும் சரி, நாங்கள் தேவர் இனத்திற்கு இதெல்லாம் செய்து தருகிறோம், இந்த இதெல்லாம் பண்ணி தருகிறோம் என்று சொல்கிறார்களோ அவர்களுக்கு வாக்களிப்போம். அவர்களுடன் கூட்டணி வையுங்கள். குறைந்தது இருபத்தி ஐந்து சீட்டு கேளுங்கள், இருபத்தஞ்சு சீட்டை கேளுங்க. நீங்க முக்குலச் சமுதாயத்திலிருந்து ஒன்றிணைஞ்சு போய் கேளுங்க. ஆனா டிஎம்கேக்கு ஒரு ஆளு, ஏடிஎம்கேக்கு ஒரு ஆளு, மூன்றாம் தரப்பு கூட்டணிக்கு ஒரு ஆளு, அப்புறம் பிஜேபிக்கு ஒரு ஆளு, இப்படி போய் இந்த சமுதாயத்தை கேவலப்படுத்தாதீங்க. தலைவர்கள் மேலாம் மக்கள் வெறுப்புலதே இருக்காங்க. நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க முக்குல சமுதாய மக்கள் மேல புறமே தலைவர்கள் புறமே அப்படியே நம்ம இளைஞர்கள் இதா இருக்காங்கண்டு. அவரவர் தலைவர் அவரவர் என்ன கஷ்டப்படுகிறார்கள், என்னென்ன செய்கிறார்கள்னு எங்களுக்கு நல்லா தெரியும். எந்த தலைவரும் குறை சொல்ல வரல. அதனால இரு கரம் கூப்பி நீங்கள் எல்லாம் ஒன்றிணைந்து இம்முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது எனது கோரிக்கை.